Best good morning, happy Pongal. இப்போ எல்லாம் லீவுனால அதனால் எல்லாம் வெளியே வெளியே போங்க, நல்லா ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கண்டதையும் விற்பான். அதான் இந்த இது, இந்த எண்ணெயில் அந்த எண்ணெயிலன்னு கருமாந்திரம் ஹோட்டலாங்க நடத்துகிறானுங்க. அதனால் கண்டதையும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க, ரைட்டா? ஆமாம். முக்கியமான விஷயம், உண்டு ருசி கண்டவனும் பெண்டு ருசி கண்டவனும் சும்மா இருக்க மாட்டான். அந்த தின்னு பொண்ணு உழவான் உருப்பட்டு தான் சட்டுருவாங்க. சும்மா காலையில் சாப்பிட்றது எப்படி தெரியுமா சாப்பிட்ணும்? இளவரச மாதிரி சாப்பிட்ணும். மத்தியானம் சாப்பிட்றது சக்கரவர்த்தி மாதிரி சாப்பிட்ணும். ராத்திரி பிச்சைக்காரன மாதிரி சாப்பிடணும். பரம, அதாவது பட்டினி பரம அவுட்டதம், பட்டினி பரம அவுட்டதம். அவுட்டதம்னா மருந்துன்னு அர்த்தம். கால் வயிறு, அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காலியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் உடம்பு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். Thank you viewers, good morning. சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழம் அளவு. என்னது? சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழம் அளவு. முழம் அளவு ஒன்று ஃபுல்லுன்னு டாஸ்மாக் போடுவானுங்க. அது இல்லை. வாழ்க்கை என்பது சமுத்திரம் மாதிரி துயரங்கள் கொண்டது. சத்து போடணும் அர்த்தம் இல்லை. துயரங்கள் துயரங்கள் துயரங்கள், கடல் அளவு துயரங்கள் உள்ளது. அது நீந்துகிறான் இல்லையா, அவனுக்கு சமுத்திரம் முழல் அளவு, கடல் முழல் அளவு. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் என்று சொல்ல வாழ வேண்டும். அப்போது இப்போ நடக்கிற எல்லா சமுதாய பிரச்சனைகளும் மாற வேண்டும். அதர்களுக்கு அதற்கு இளைஞர்கள், வாலிப பெண்கள் செமையாக திறமையாக உருவாக வேண்டும். சட்ட திட்டங்கள், ஒழுக்க முறை, நடைமுறை, அதையெல்லாம் மாற்றுவது யார்? நீங்கள் தான், இளைஞர்கள். இளைஞர்கள் கையில் இருக்கிறது எதிர்கால நல்வாழ்க்கை. இந்தோனேஷியாவில் வெடித்து சிதறிய மராபி மலை. ஆமாம், ரிவர்ஸ் நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம். இப்போ this is two thousand twenty four இருக்குல்ல, இது வந்து எல் நினோ ஆண்டு. எல் நினோ பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். வாஸ் ஆமாம், நாஸ்டடாமஸ், அப்புறம் பாபா வாங்க பார்த்தோம். எப்பா ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் வீடியோ போட்டிருக்கிறேன் ஏழு எட்டு வருஷமாக. இப்போ இது எல் நினோ ஆண்டு. எல் நினோ மீன்ஸ் what? வெயில் அடிக்க வேண்டிய நேரத்தில் அதுக்கு எதிராக ஏகப்பட்ட மழை கிழ சம என்னென்னமோ கர்மம் நடக்கும். அதே மாதிரி மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் ஏகப்பட்ட வெயில் அது இது, அதான் சேதாரங்கள் அதிகம் இருக்கும், விபரீதங்கள் அதிகம் இருக்கும். இப்போ இந்த பசிபிக் பெருங்கடல் இருக்குதுல்ல, அதான் அந்த இந்தோனேஷியா சுற்றிங்க, சுமத்ராலாம் சுமத்ராலாம் அது ஃபுல்லாமே வந்து எரி ரவுண்டு மொத்தம் ரொம்ப நூற்றி முப்பது எரிமலைகள் என்னமோ இருக்குது. அது வெடித்து நேற்று ஒன்று வெடிச்சிட்டு இருக்குது மராபி மலை. ஸோ ஜாக்கிரதையாக இருக்கும், பி கேர்ஃபுல்லாக, பி கேர்ஃபுல். கொலம்பியாவில் நிலச்சரிவில் வாகனங்கள் சிக்கி முப்பத்தி நாலு பேர் பலி, இருபது பேர் படுகாயம். பயங்கர நிலச்சரிவு. தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இந்த நிலையில் குயிட்டோ மற்றும் மெல்லினை இணைக்கும் நெடுஞ்சாலை மலைகளுக்கு இடையே அமைந்துள்ளது. எப்போதும் பரபரப்பாக காணப்படும் இந்த சாலை பல வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. அப்போது அந்த மலை பகுதியில் திடீரென பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. ஜப்பானில் ஆளும் கட்சி நிதி முறைகேட்டில் அது ஜப்பானில் ஆளும் கட்சி நிதி முறைகேட்டில் கணக்காளர்களுக்கு வீட்டுக்காவல். நம்ம ஊர் எடுத்துங்களேன், இந்த தலித்துங்களுக்காகங்க. அதாங்க அந்த நம்ம பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு கலெக்டர், இங்கிலீஷ் கலெக்டர் ஒருத்தர் ஒரு தொண்ணூறு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை கொடுத்தாருங்க தலித்துங்களுக்காக. எல்லாத்தையும் ஆட்டை போட்டானுங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம பையன் யாராவது சொன்ன ஒரு சிங்க குட்டி வாலிப இளம் பெண்கள் இல்லையாவது இல்லாட்டினா இளைஞர்களையாவது வந்தால் இவருக்கு அந்த இன்னும் ஒரு எழுபது வருஷமாக இவங்க ஆட்டையை போட்டானுங்க பாருங்க. அத்தனை தங்கம் கிங்கம் வைரம் கீரம் பணம் கிணம் எல்லாம் எங்கேயோ வச்சுன்னுக்குறானுங்க. இடம் தான் நமக்கு தெரில. அதெல்லாம் மீட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா நம்ம தமிழ்நாட்டை சூப்பராகிடலாம். எந்த புள்ள பருப்பு இதெல்லாம் தறியை போட்டு கஞ்சாவை போட்டு ஊர் சுற்றி நிற்குது. இளைஞர்களே வாங்க, வாலிப பெண்களே வாங்க வாங்கன்னு நானும் கத்தி கத்தி உசுறு தான் போய் நிற்குது. இந்திய இராணுவ வீரர்கள் வெளியேற மாலத்தீவு அரசு கேடு. இந்த விஷயம் பற்றி நமக்கு தெரியும். போன லாஸ்ட் இயர் தான் நவம்பர் மாதம் அந்த முகமது முய்சு சீனா ஆதரவாளர் ஒரு வெற்றி பெற்றதுக்கு பின் ஒரு முரசல் போர் ஒரு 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 வகையான மேட்ரு போயினுங்குது. நம்ம பிரதம பிரைம் மினிஸ்டர் வேறு இந்த கச்சத்தீவுலாம் போயிட்டு வந்தாரா, பீச்செல்லாம் நடக்கிற மாதிரி அப்பத்துலேருந்தே ஒரு விஷயம் போகுது. இப்போ கெடு கொடுத்துருக்காங்க. பேச்சுவார்த்தை முடிவில் மாலத்தீவில் முகாமிட்டு முகாமிட்டு இருக்க எண்பத்தெட்டு வீரர்கள் மற்றும் இரண்டு ஹெலிகாப்டர்கள், ஒரு சரக்கு விமானம், இராணுவ தளவாடங்களுடன் உள்ளிட்டவற்றுடன் வருகிற மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள் வந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, இந்திய பெருங்கடலின் ஒரு பகுதியாக மாலத்தீவு உள்ளது. நாங்கள் சிறிய நாடாக இருக்கலாம், அதற்காக எந்த ஒரு நாட்டினரும் எங்களை அடிமைப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எங்கே போய் முடியும் தெரியாது. ஆனால் விவகாரம் ஒரு மாதிரி போய் நிற்குது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. பொங்கல் திருநாளை ஒட்டி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு போலீஸார், அப்புறம் தீயணைப்பு வீரர்களுக்கு முதலமைச்சர் பதக்கங்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணை. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நான் ஏன் வருத்தப்படணும்? நான் என்ன போலீஸ்காரா? ஐயா எனக்கு பதக்கம் கொடுக்கலன்னு. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள், தீயணைப்பு வீரர்கள் இருக்கிறார்கள். கூகுளில் போனால் கணக்கு சொல்லிடும். அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், என்னடா நமக்கு முதலமைச்சர் பதக்கங்கள் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். ஒருவேளை அவர் நினைத்திருக்கலாம், நம் பெயர் கொண்ட நம் பெயர் கொண்ட பதக்கமோ நல்லவர்களுக்கு பொருந்தாது என்று கூட நினைத்திருக்கலாம். அப்பா நான் மன்னிச்சிடுங்கப்பா, செருப்பால் கூட அடிங்கப்பா, நான் வாங்கிக்கிறேன், நான் பெருசு இல்லை.
வியூவர்ஸ், செவ்வாய் கிரகம் இருக்குதுல்ல, இப்போ தான் மார்ஸ், அதுக்கு மேலே ஒரு விமானம் பறந்துச்சு. அது யார் தயார் பண்ணாங்க? அந்த ஃப்ளைட் பேர் என்ன? ஈகிள். அது யார் தயார் பண்ணாங்க? பறக்க விட்டது நாசா விஞ்ஞானிகள். ரைட், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆ, இதெல்லாம் தேவை தானா, அவசியம் தானா? இதுவும் உங்களுக்கு தெரியும். ஆ? தெரியாத ஒரு விஷயம் தான் மனம்ப்பா, பசிப்பா, உணர்தல்ப்பா, வேதனைப்பா. மக்களின் மனதை ஆராய்ச்சி செய்ய, ஆய்வு செய்ய முடியாத அதிகாரிகள், அரசாங்கம் எதற்கு? சூரியன் உள்ளே போப்பார், சந்திரன் உள்ளே போப்பார், இவர் இது உள்ள அது உள்ள என்னத்தையா கிழிக்க போகிற? எல் நினோ உலகம் முடிய போகுது. பசிக்கு வயிற்றுக்கு சோத்த போடுங்கய்யா. செத்து செத்து போனமா குவியல் குவியலாக கடக்க போகிறீங்க. நாரப்போது ஆய்வா ஆய்வு. விவர்ஸ், உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பல, ஓகேவா? நான் வந்து I'm reporter, புரியுதா? யார் ரிப்போர்ட்டர்? அந்த மீடியா கீடியா சேனலில் இயற்கை நியமித்த ரிப்போர்ட்டர். நீர், நிலம், காற்று, ஆகாயம் எல்லாம் உணை இணைந்த கைகள் இப்பொழுது ஒன்றாய் இணைந்திருக்கிற நேரம், அந்த நேரம். ஸோ இந்த பாருங்க, அந்த மனம் இருக்கிற இடத்துல பணம் இருக்குது, பணம் இல்லைன்னு சொல்லுவான். பணம் இருக்கிறவங்ககிட்ட மனம் இல்லைன்னு சொல்லுவான். சரி, எல்லாத்துக்கும் அளக்கிறதுக்கு மீட்டர் இருக்குது, இதை அளக்கிறதுக்கு மீட்டர் இருக்கா? பணம் என்னது? பணத்தாசை எல்லாத்தையுமே வேறு இருக்கிறது. இது அளக்கிறதுக்கு மீட்ரு கிடையாது. அம்மா ஜுரம் வந்து அளக்கிறதுக்கு தெர்மாமீட்டர், உடம்ப அளக்கிறதுக்கு மீட்ரு, எல்லாத்துக்கும் மீட்ரு, அளக்கிறதுக்கு metre. So end of days. Be careful, be strong, take care, stay blessed. நாளைக்கு பார்க்கலாம்.